ரைட், ஆரம்பிக்கிறேன்.
போலாம் சார், போலாம் சார்.
தலைவர் வெளிச்சம் வர மாதிரி,
நம்ம கூட்டணி பற்றி
வெளிச்சம் வர மாதிரி.
நேற்றைய முன்தினம் மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் சென்னைக்கு வருகை புரிந்து தமிழக மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த கூட்டணி திமுக அரசை அகற்ற வேண்டும், அதற்கு உறுதியான கூட்டணி தமிழகத்திலே தேவை என்ற நிலையிலே மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையிலே மத்தியிலே பாஜக, மாநிலத்திலே அதிமுக தலைமை என்ற கூட்டணியை அறிவித்திருப்பது தமிழக வாக்காளர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. காரணம், இன்றைக்கு தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத அரசாக இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அரசு வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார்கள் என்று காத்திருந்த மக்களை ஏமாற்றிய அரசாக இன்றைக்கு செயல்படும் நிலையிலே மாற்றம் என்பது உறுதி என்று மக்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். அதற்கு அதிமுக பாஜக கூட்டணி தமிழகத்திலே நம்பிக்கைக்குரிய கூட்டணியாக, முதல் கூட்டணியாக வரும் நாட்களிலே வலம் வரும்.
இந்த கூட்டணியை தமிழக முதல்வர் வந்து ஊழல் கூட்டணின்னு விமர்சிச்சிருக்காரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ
இன்றைக்கு இந்தியாவிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை விட வெளிப்படைத்தன்மை இல்லாத ஒரு அரசும் செயல்பாடும் வேறு எந்த மாநிலத்திலும் இருக்க முடியாது. மக்களுடைய வரி பணத்தை உறிந்து ஏழை எளிய மக்களுடைய பணத்தை டாஸ்மாக் மூலம் தவறாக கையாண்டு இன்றைக்கு டாஸ்மாக் ஊழல் நடந்ததை, அதை வெட்ட வெளிச்சமாக வெளிவந்திருப்பதை, விசாரணை நடக்க தொடர்ந்து இருப்பதை நான் நினைவு கூற விரும்புகிறேன்.
இப்போ அதிமுகவில் எடப்பாடி இவங்க டிடிவி இந்த மாதிரி பிரிஞ்சிருக்காங்க. இப்போ அந்த இது வந்து கூட்டணி அமையணும்னு நினைக்கிறீங்களா?
அதனுடைய பதிலை உள்துறை அமைச்சர் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள்.
பொன்முடி 2 நாட்களுக்கு முன்னே பேசியிருக்காங்க.
அது அதிமுகவும் கண்டன ஆர்ப்பாட்டம்
அது சம்மந்தம் அதிகாரம்.
தமிழகத்தில் ஒரு பொறுப்புள்ள அமைச்சர் பொறுப்பற்ற முறையிலே பேசுவதும் அதை ஆட்சியாளர்கள் வேடிக்கை பார்ப்பதும் வெட்கக்கேடு, தலைகுனிவு, முகம் சுளிக்கும் வகையிலே இருக்கிறது.
அறிவிச்சிருக்காங்க.
ஆபாச வார்த்தைகள் காதில் கேட்க முடியாத வார்த்தைகள், அவருடைய செய்கைகள் கண்ணால் பார்க்க முடியாத ஒன்று. இதற்கு மேலும் கண்துடைப்பு செயலை கட்சியிலிருந்து அவரை பொறுப்பிலிருந்து எடுக்கிறோம், அமைச்சராக அவர்கள் நீடிப்பார் என்றால் இதுதான் இந்த அரசனுடைய மாடலா என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம். உடனடியாக அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்குவதுதான் அமைச்சரவைக்கு அழகு, நல்லது என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
இப்போ விஜயோட இது கட்சியோட வளர்ச்சி வந்து நம்ம எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்துன்னு நினைக்கிறேன்?
நீங்கள் இந்தியாவிலே தமிழகம் உட்பட பல்துறையை சார்ந்தவர்கள் புதிய கட்சியை ஆரம்பித்திருக்கிறார்கள், செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இறுதியிலே மக்கள் பணி, இயக்கப்பணி, இதன் அடிப்படையிலே நம்முடைய செயல்பாடு நம்பிக்கையின் அடிப்படையிலே தான் வெற்றி பெற முடியும். வாக்காளர்கள் தான் எஜமானர்கள். இது ஒரு புறம் இருந்தாலும் கூட தமிழகத்தை பொறுத்தவரையிலே தற்போதைய நிலை முதல் அணி, வெற்றி அணி அதிமுக பாஜக என்பதிலே மாற்று கருத்து கிடையாது.
அதே போல விஜய் ஒன்று சொல்லியிருக்காரு, திமுக விசஸ் தவெக தான், அதிமுக கூட்டணி கிடையாது அப்படிங்கிற மாதிரி நேற்று ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு.
ஒவ்வொரு கட்சிக்கும் அவரவர்கள் சார்ந்த எண்ணம் இருக்கலாம். களத்திற்கு வந்து மக்களை சந்தித்த பிறகுதான் உண்மை நிலை என்ன என்று தெரியும். இன்றைக்கு திமுக வேண்டுமானால் ஆளுங்கட்சியாக இருக்கலாம், அதிமுக தமிழகத்தினுடைய பெரிய கட்சி என்பதிலே மாற்று கருத்தே இருக்க முடியாது.
ஐயா, நம்மளோட இப்போ செங்கோட்டையன் வந்து இப்போ ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க, அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்காம இந்த மாதிரி ஒரு பேச்சு அடிபடுது பாஜகவில். இப்போ அவங்க கட்சியோட இது வந்து மாறினாலும் நீங்கள் நம்ம அதிமுகன்றதுக்கு இது பண்ணுவீங்களா? செங்கோட்டையன் அந்த மாதிரி தனிப்பட்ட முறைகளுக்கு?
நான் ஒரு கூட்டணி கட்சியினுடைய பொறுப்புள்ள தலைவர். நிச்சயமாக ஏசியமான எந்த கேள்விக்கும் நான் பதில் கூறக்கூடாது. கூட்டணி வலுப்பெற வேண்டும். இந்த கூட்டணியிலே மேலும் புதிய கட்சிகள் சேர வேண்டும். அதற்குண்டான பணியைத்தான் நான் செய்ய வேண்டும். அதுதான் என்னுடைய கடமை. அதைத்தான் நான் வரும் நாட்களிலே செய்வேன்.
சார், தமாக வந்துட்டு அடுத்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலோட நிலைப்பாடு என்ன சார்?
தமாகவினுடைய நிலைப்பாடு வெற்றி கூட்டணியிலே இருக்கிறோம். அந்த கூட்டணி வெற்றி பெறும். ஐயா அப்படி வாங்க, இங்கே வாங்க சார், உட்கார சொல்லுங்க.
தமாகவுக்கு இந்த கூட்டணியில இப்போ வரப்போற சட்டமன்ற தேர்தலில், தமாக இந்த வரப்போற சட்டமன்ற தேர்தலில் சீட்டுகள், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான சீட்டுகள்.
இன்னொன்று, இன்றைக்கு இல்லை சார், இன்றைக்கு நம்முடைய திண்டுக்கல் கிழக்கு மாவட்டத்தினுடைய இளைஞரணியினுடைய தலைவராக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற அர்ஜுனன் அவர்களது இல்லத்தினுடைய குழந்தை செல்வத்தினுடைய காதணி விழா, இதில் நான் கலந்து கொண்டு அவருடைய நல்ல பணிக்கு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்று இங்கே கலந்து கொண்டிருக்கிறேன். என்னோடு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழகத்தினுடைய மூத்த அரசியல் தலைவர், திண்டுக்கல் தொகுதியினுடைய 2 முறை பாராளுமன்ற உறுப்பினர், 5 முறை தமிழகத்தினுடைய சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் ஐயா NSV சித்தன் அவர்கள் என்னோடு வருகை புரிந்திருக்கிறார்கள். இயக்கத்தினுடைய இந்த மாவட்டத்தினுடைய மரியாதைக்குரிய மூத்த தலைவர்கள் ஐயா ராமதாஸ் அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். ஐயா VKN Dandapani அவர்கள் இருக்கிறார்கள். ஐயா ராசியப்பன் அவர்கள் இருக்கிறார்கள். மற்றும் இந்த மாவட்டத்தினுடைய மூத்த தலைவர்கள், மதுரை மாவட்டத்தினுடைய தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள் எல்லாம் ஒரு சேர இங்கே வருகை புரிந்து இயக்கத்தினுடைய முக்கிய இளைஞரின் நிர்வாகிக்கு அவருடைய பணிக்கு அங்கீகாரம் கொடுக்கும் வகையிலே நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். இன்றைக்கு குறிப்பிடத்தக்கது, இந்த விசேஷம் நடைபெறும் இந்த திருமண மண்டபம் சமூக நலக்கூடம் நம்முடைய ஐயா NSV சித்தன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது அவர்கள் நிதியிலிருந்து கொடுக்கப்பட்டது என்பது மகிழ்ச்சியான செய்தி மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழகத்தில் கேந்திரா வித்யாலயா பள்ளி என்பது மிக முக்கியமான பள்ளி. அந்த பள்ளியை டெல்லியிலே வாதாடி போராடி பெற்றுத்தந்த பெருமை நம்முடைய ஐயா NSV சித்தன் அவர்களை சாரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா ஐயா உங்களுக்கு பெரிய உதவி தான்.
இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இந்த மாவட்டம் எங்களுக்கு மிக முக்கியமான மாவட்டம். காரணம், பெருந்தலைவரோடு பணியாற்றிய ஐயா NSV சித்தன் அவர்கள் 3 தலைமுறைக்கு சொந்தக்காரர், இன்றைக்கு எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதே போல மறைந்த தலைவர் BS Gnanadesikan அவர்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக சிறப்பாக செயலாற்றியவர் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த மண்ணுக்கு, நம்முடைய திண்டுக்கலுக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து கிராம ரீதியாக பணியாற்றி கொண்டிருக்கிறோம் என்பதை பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன்.
இல்லை, சட்டமன்ற தேர்தலுங்க, அதுல தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக எத்தனை சீட்டுகள் நீங்க கேட்பீங்க?
நீங்கள் அவர் பாட்டு 100ன்னு போட்டுருவாரு, நம்மளை உடனே சங்கடத்தில் விட்டுருவார். ஏங்க நீங்கள் சட்டமன்ற தேர்தலுக்கான நேரம், காலம், அவகாசம் இன்னும் இருக்கிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு தயார் செய்து கொள்ளக்கூடிய கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி. மேலும் எங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறோம். தொய்வு இருக்கின்ற இடத்தை அடையாளம் கண்டு அந்த இடங்களிலே இயக்கத்தை வலுப்படுத்தி கூட்டணிக்கு முக்கிய கட்சியாக செயல்பட நாங்கள் உறுதி பூண்டு இன்னும் 6-7 மாதம் செயல்பட இருக்கிறோம். கூட்டணியிலே இன்னும் வலுப்பெறும் வகையிலே பல கட்சிகள் சேரக்கூடிய 100% பிரகாசமான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒத்த கருத்தோடு இந்த கூட்டணி தேர்தலை சந்திக்கும். கட்சியினுடைய பலத்துக்கு ஏற்றவாறு எங்களுடைய உரிமைகளை பெற்று சட்டமன்றத்திலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய குரல் ஒலிக்கும்.
அக்கா லைட்டா அங்கிட்டு பாருங்கக்கா. அக்கா இப்படி பாருங்க, திரும்பி பாருங்க. அண்ணே போட்டோகிராஃபர் எடுத்துட்டியானே?
மாவட்டத்துடைய இளைஞர் அணியினுடைய தலைவராக நம்முடைய
அண்ணே லைட்டா பின்னாடி வந்துருண்ணே, லைட்டா பின்னாடி வந்துருங்க.
இயக்கத்திற்காக உயர் பணிக்கான சிறந்த பணிக்கான அங்கீகாரமாக எங்களுக்கு அவர்கள்.
உள்ள போடுங்க, பின்னாடி வச்சுங்க.